ஒவ்வொரு ராசியும் அவங்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்கள் வச்சிருக்கோம்?
இது மேஷத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த 2025ஆம் ஆண்டு குடும்பத்துக்காக. ரிஷபத்துக்கு மே மாதம் வரையும் இடமாற்றம், சுபகாரியம் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். பழைய கடன் பைசல் செய்து மிதுனத்துக்கு விரயம் எல்லாம் இருக்கும் மே வரைக்கும். ஆனால் குரு உங்கள் ராசிக்கே வரனால ஏதாவது டிராவல் எல்லாம் வந்துச்சு. 30 வயசை கடந்தவங்க கண்டிப்பாக எக்கோ டெஸ்ட்டும் ட்ரெட்மில் டெஸ்ட்டும் எடுத்து சிம்ம இந்த வருஷம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்சனல் லைஃபு, வண்டி. மகரம் வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, படிப்பு இல்லை, எல்லாம்.
12 ராசிகளுக்கும் வந்துடலானே. இந்த 2025 12 ராசிகளுக்கும் என்ன வச்சிருக்கு? அந்த ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு எந்த கோவில்களுக்கு போகலாம்? ஏன்னா நீங்க பரிகாரம்னா அது கோவில் தான் சொல்லுவீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசியும் எந்த கோவிலுக்கு போகணும், அவங்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்கள் வச்சிருக்கோம்? மேஷ ராசியிலேருந்து தொடங்கலானே.
அதாவது மேஷ ராசி எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், 2025 விநாயகரும் முருகரும் தான் இவங்களை காப்பாற்றும்.
ம்
பாதத்தில் தான் ப்ராப்ளம் காட்டுது. அடிவயிறு, கழிவுகள் போகிற இடம், கால், தொடை, முதுகு, பாதம். இந்த ஹெல்த்தும் தெய்வத்தை பார்த்துக்கிறது முக்கியம். கல்யாணம் சுபம் அற்புதமாக இருக்கும், டெவலப் ஆகும், லாபம் வரும். பணம் வரணும்னாவே தொழில் நல்லாயிடும்.
ம்
பெரியவங்களுக்கும் இவங்களுக்கு இருந்த மனஸ்தாபம்லாம் தீரும். பரம்பரையாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஆன்மீக சிந்தனையெல்லாம் நல்ல அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளோட மட்டும் சண்டை போடக்கூடாது. இது மேஷத்துக்கு ரொம்ப முக்கியம். வெளி உலகத்துக்காக வாழ்ந்திருப்பாங்க. இந்த 2025ஆம் ஆண்டு குடும்பத்துக்காக வாழ ஆரம்பிப்பாங்க. குடும்பத்தில் நிறைய அக்கறை கொள்வாங்க.
ம்
கல்யாணத்தில் ஏற்கனவே பாதிப்பாய் மறுமண அமைப்பெல்லாம் எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். கல்யாணமே நடக்காமல் 36 வயசு ஆயிடுச்சு வருத்தப்பட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஆகும். டிராவல் அதிகமாக இருக்கும். வெளிநாடுக்கு அதிகமாக போகக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ம்
அதனால யாராக இருந்தாலும் பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா வெளி ஸ்டேட்டுக்காவது அடிக்கடிக்கு போகக்கூடியவர்கள்.
ம் ம் ம்
அரசியலெல்லாம் பெரிய லெவலுக்கு டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் காரிய சித்தி மாலை மந்திரமும் சுப்பிரமணிய புஜங்கமும் பெரிய அளவுக்கு பலத்தையும் சந்தோஷத்தையும் மேஷத்துக்கு. மேஷ ராசிக்காரங்க என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார்பட்டி இல்லைன்னா திருச்செந்தூர் இந்த 2025 ஒரு வாட்டி போயிட்டு வர்றது நல்லது. அடுத்தது ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாள் இல்லைன்னா சக்கரபாணி பெருமாள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ஒரு இரவு தங்குறது. கண்டிப்பாக ரிஷபத்துக்கு காது மூக்கு தொண்டை தான், பல்லு வாய்ப்பகுதி கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு மே மாதம் வரையும் இடமாற்றம் சுபகாரியம் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ரிஷபத்துக்கு 30 வயசு ஆனவங்க மே மாசத்துக்குள்ள ஃபுல் மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. சனி 11ஆம் இடத்துக்கு வரான் 2.5 வருஷத்துக்கு. எல்லா நல்லதும் பண்ணுவான் ரிஷபத்துக்கு. சுக்கிரன் இல்லை உங்களுக்கு அதிபதி.
நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இந்த 2025 2026 2027 ஃபுல்லாக டெவலப் ஆகலைன்னா சுக்கிரன் ரிஷபம் வந்து நம்ம தான் வீக்குன்னு அர்த்தம், நம்ம மேலே தான் குறைன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். கடன்லாம் தீரும். பழைய கடன் பைசா செய்து புது கடன்லாம் வரும். அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ வசதி பெருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு டே கேர் சர்ஜரி கிர்ஜரி பண்ணி உடம்பை தெம்பாக்கிடுங்க. ஏதாவது சின்ன சர்ஜரி, காஸ்மெட்டிக் சர்ஜரி ஏதோ ஒன்று பண்ணுறது, பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அதெல்லாம் பண்ணிக்கணும், நல்லா ஆயிடுவேன். ஆச்சரியமாக இருக்கும். மே மாதத்துக்குள்ளே பிள்ளைங்கள் லைஃப்பில் அதை செட்டில் பண்ணோன்னா பண்ணி விடுது. பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக லோன்கள்லாம் அதெல்லாம் பண்ணிடு. விசிட்டிங் கார்டு போடுற அளவுக்கு தொழில் வந்துடும். அது ரிஷபத்துக்கு.
Super sir.
அடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா காளி வழிபாடு, துர்கை வழிபாடு. அதில் பட்டீஸ்வரம் துர்கை வந்து ரொம்ப நல்லது. திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்காட்டு காளி அதோட விசேஷம். அது வந்து ரொம்ப நல்லது. ப்ரெஷரு ஆர்ட்டு மட்டும் பார்த்துக்கணும். மிதுனத்துக்கு விரயம்லாம் இருக்கும் மே வரைக்கும். மேலேருந்து இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கு இருந்த மனத்தாங்கல் தீரும். குடும்பத்தில் வந்து கல்யாணம் இதெல்லாம் நடக்கும். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம் நடக்கும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண தடை, புத்திர சந்தான தடை, அப்பா அம்மாவோட சண்டை, அப்பா அம்மா ஹெல்த்து இதெல்லாம் சரி பண்ணும். ஆனால் குரு உங்கள் ராசிக்கே வரனால ஏதாவது டிராவல்லாம் வந்துச்சு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தொலை தூரம் இல்லைன்னா ஓடிடும். நோ எனக்கு குடும்பத்தை விட்டு பிரிய முடியாது, எனக்கு இந்த ஊரை விட்டு பிரிய முடியாதுன்னா அது வேற மாதிரி சேஷ்டப்படும். 30 வயசை கடந்தவங்க கண்டிப்பாக எக்கோ டெஸ்ட்டும் ட்ரெட்மில் டெஸ்ட்டும் எடுத்துக்கணும். எடுக்கலைன்னா 2026 மே மாதம் வரைக்கும் குரு ஏதாவது வச்சு செய்யும். அப்புறம் shelvi சொன்னது நடந்ததுன்னு சொல்லி என் மேலே பழிய போடாது. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நான் சொல்றேன். தொழில் மற்ற எல்லாம் கவலைப்பட, தெய்வ காரியங்கள் நிறைய போவீங்க. தெய்வ காரியம் போறவங்களுக்கே என்ன ஆகும்? நீங்க வேண்டுதெல்லாம் தெய்வம் ஏத்துக்குச்சுன்னு அர்த்தம். அது வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா கடகம். சர்ப கோயிலுக்கு போகணும். காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்பரம், கீழ்பெரும்பள்ளம் இதெல்லாம் விசேஷமா தரும். கடகத்துக்கு பெரிய விஷயம் வயிறு மன அழுத்தம். கடகத்துக்கு கண்டிப்பா சனி விலகுது, அஷ்டம சனி. எது விலகுனாலும் சனி உடனே எஃபெக்ட் கொடுக்காது. மே மாசத்துல இருந்து தான் கொடுக்கும். நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். 8ல இருக்கிற ராகுவே திடீர் அதிர்ஷ்டம் இருந்தாலும் மன அழுத்தம் வரும். வயிறை கரெக்டாக வச்சுக்கணும். Irritable bowel syndrome, acidity syndrome, reflux, கான்ஸ்டிபேஷன்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் கடகத்துக்கு மே மாதத்துக்குள்ள குடும்பத்துலலாம் நல்லது நடக்கும். கல்யாண அமைப்பெல்லாம் டக்கு டக்குன்னு மே மாதத்துக்குள்ளே கை கூடிடும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவதெல்லாம் நடக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரிஞ்சவங்க.
கடன் போயிடும். அதே போல் இவங்களுக்கு ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து 2 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து முழுசாக தெம்பாயிடுவாங்க. இந்த டே கேர் சர்ஜரி, ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கிற விஷயம், மெடிக்கல் விஷயம், தலையில் விக்கு மாட்டுறது, தலையில் முடி மாட்டுறது, இது பண்ணுறது, ஃபேஷியல் பண்ணுறது, எல்லாம் காஸ்மெட்டிக்காலஜி எல்லாம் தைரியமாக பண்ணலாம். அதெல்லாம் நல்லா ஆகிடும். ஹெல்த்தில் நான் சொன்னதுதான், ஹெல்த்தில் கொஞ்சம் இந்த வயிறு மன அழுத்தம் ரொம்ப நல்ல காலகட்டம்.
ம். ஓகே.
அதனால் அது நல்லா இருந்தாலும் 2ல் கேது 8ல் ராகு இருப்பனால யோசிக்கினே இருக்கக்கூடாது. ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்த்து மற்றவங்க உயிரை வாங்கக்கூடாது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூட் ஸ்விங் ஆகும். சூடாக காப்பி குத்தாலும் திட்டுவீங்க, ஆறி குத்தாலும் திட்டுவீங்க. அப்போ எப்படி தான் குத்துறது? மூஞ்சி மேலே தான் குத்த முடியும். வீட்டுக்காரி என்ன பண்ணுவா? ஸோ அது மட்டும் பார்த்துக்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாரு? சிம்மம். மேல்மலையனூர் ரொம்ப நல்லது. அங்காளம்மன் போயிட்டு கோயிலை சுற்றி ஒரு 5 முறை நடந்துருங்க. முடிஞ்சா பேய் மேடையை திறந்து உட்காந்துருங்க. டிஷ்டி கிஷ்டி மனபயம்லாம் போயிடும். கீழ் திருப்பதியில கோவிந்தராஜ பெருமாள் பார்த்துட்டு அலமேலு தாயார்னு இருப்பாங்க. பெருமாளுடைய துணைவி மகாலட்சுமி பார்த்துட்டு வந்துருங்க. அந்த கோயில் குங்குமம் அர்ச்சனை பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கினே வாங்க. சூப்பராயிடும். யாருக்கு? சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல், நரம்பு ப்ரெஷர். சிம்மம் இந்த வருஷம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்சனல் லைஃபு, வண்டி வித்தை காட்டுறது, தொழில் பார்த்துக்கணும். மே மாதம் வரைக்கும் காதல் அமைப்பு பிரச்சனை வரும். துணை அல்லது துணைவியாரோட தகராறு வரும். டிராவலிங்கில் திடீர்னு யாராவது பழகுவாங்க, நம்பி பிரச்சனை வரும். இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஹெல்த்து மெயின். ஹெல்த்து தான் சிம்மத்துக்கு. மே மாதத்து வரைக்கும் தொழிலை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டீங்கன்னா அனாதை ஆகிடுவீங்க. இன்னொரு தொழில் கிடைக்காம இன்னொரு வியாபாரம் ஆரம்பிக்காம இருக்கிறத விடக்கூடாது. மே மாதத்துலேருந்து 11ல் குரு வருது. பிள்ளைங்க விஷயம் அது வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தப்பிப்பீங்க. பிள்ளைகளோட விஷயத்துல டக்கு டக்குன்னு முடிவு மே மாசத்துலேருந்து எடுத்துரும். இப்போதைக்கு மே மாசத்துக்குள்ள பழைய கடன்லாம் செட்டில் ஆகும். அதெல்லாம் செக் பண்ணிக்கணும். திடீர் பண வரவெல்லாம் வரும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் ஏதாவது வந்தால் எடுத்துக்கணும். இல்லைன்னா சரண்டர் ஆகிடும். முதலாளிங்க கிட்ட மேலதிகாரிங்க கிட்ட எல்லாம் தகராறு பண்ணால் தனிமைப்பட்டு போயிடும். கௌரவம் பாதிக்குமா? கவனமா இருங்க. தெய்வ வழிபாடு ஏற்கனவே சொன்னது தான் சிம்மத்துக்கு. கூட அனுமன் சாலிசாவும் கேட்க கேட்க நல்லது. அடுத்ததாக பார்க்கறது கன்னி. நரசிம்மர், சிங்கர்குடி நரசிம்மர், பூவரசங்குப்பம் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், 3 நரசிம்மர் ஒரே நேர்கோடு.
இவங்களை போய் பார்த்துடணும். அப்படியே போல படுத்திருக்கிற பெருமாள் கோவிந்தராஜ பெருமாள் கீழ் திருப்பதியில் இருப்பார். படியளந்த பெருமாள் அவர். அவரெல்லாம் பார்க்கறது ரொம்ப நல்லது கன்னிக்கு. சளி தொந்தரவு, ஃப்ளூ, வைரஸ் காய்ச்சல், அலர்ஜி ரொம்ப தொந்தரவு பண்ணும். எதிரிகள் விஷயத்துல இந்த பதட்டம் குறையும். ஞான மார்க்கத்துக்கு அதிகமாக போவீங்க. சுபகாரியெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மேற்குள்ள நடத்திடணும். மேற்குள்ள ஒரு நல்ல ஸ்டார்ட்அப் பண்ணி கொடுத்துரும். அதே சமயம் எதுவாக இருந்தாலும் ஏழாம் பாவத்தில் இப்போ ராகு இருக்காரு, அப்புறமா சனி வர்றாரு. அப்போ குடும்பத்தை கெடுக்குமா? குடும்பத்தில் வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாதான், வெள்ளை பெட்ஷீட்டை காட்டணும். சுத்திக்கணுமா வெள்ளை பெட்ஷீட்டை. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிட்டு அப்பா நான் எந்த வம்புக்கும் வரலன்னு மாறணும். கன்னி மாறாது. மாறலன்னா ஃபேமிலி மேட்டரில் தப்பு வரும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்ப விஷயத்தில் பஞ்சாயத்து பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு பஞ்சாயத்து கிடையாது. மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, பணம் வர்றது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வச்சுக்கணும் குடும்பம் போயிட்டு என்ன பண்ணுவீங்க? தொழில் மாற்றம் அற்புதமாக இருக்கும். தைரியமாக பண்ணிக்கோங்க கன்னி. ஓகேவா? அடுத்ததாக பார்க்குறீங்கன்னா துலாம், கதிராமங்கலம் வனதுர்கா பரமேஸ்வரி, கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாள், அங்கே கோயிலில் பசுமாடுகளுக்கு ஏதாவது தீவனம் வாங்கி கொடு. துலாத்துக்கு பரம்பரை நோய், ப்ரெஷரு, சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, மன அழுத்தம், vertigo problem, skin allergy, skin தான் தொந்தரவு பண்ணும். மே மாதத்துலேருந்து ரொம்ப பீக்காகக்கூடிய ராசி யாருன்னா துலாம். 2025ஆம் ஆண்டு நிறைய விஷயத்துக்கு எஃபெக்டான கிரகம் எதுன்னா துலாத்துக்கு தான். அதில் சிலர்லாம் நம்பர் 1 கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு டெவலப். வயிறில் மட்டும் எளிமையாக ஜீரணமாகிற மாதிரி சாப்பிடணும். ஓம வாட்டர்லாம் வச்சுக்கணும். ஜீரண உறுப்புகளை கவனமாக பார்த்துக்கணும். வாழைப்பழம்லாம், கொய்யாப்பழம்லாம், பப்பாளி எல்லாம் எடுத்துக்கணும். ஜோசியர் ஏன்டா ஆயுர்வேதிக் டாக்டர் ஆனார் கேட்காதீங்க, இதெல்லாம் வேணும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை படிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னா துலாம். தொழில் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் வரும். சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி ஏற்படும். சுபவரிய பிராப்தம். கடன் வரும், வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்க, எல்லாம் நகை வாங்குவீங்க, எல்லாம் வாங்குவீங்க. கடன் வரக்கூடாதுன்னா திருடணும். ஸோ இதெல்லாம் வந்துடும். ஆனால் நல்லா இருப்பீங்க. வண்டி மட்டும் திருப்பி திருப்பி வாங்கின வண்டியை மாற்றி மாற்றி வாங்காதீங்க.
அன்னெசரி எதுக்கு நல்ல காலத்தில் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட். சொத்தெல்லாம் வாங்கினா விற்கலாம், நல்லா வரும்ல. வண்டி டிப்ரிசியேஷனில் தானே போகும். இப்போ கல்யாணம்லாம் பண்ணிக்கலன்னா 60வது கல்யாணம் தான். ஆனால் பெற்றோர் பெரியோருடைய ஹெல்த்தை நல்லா கவனமாக பார்த்துக்கக்கூடிய ராசி யாரு? துலாம். துலாத்துக்கு அது ரொம்ப முக்கியம். அடுத்தது யாரு?
விருச்சிகம்.
விருச்சகம். மகான்கள் வழிபாடு, ராகவேந்தர் மந்திராலயம், ராகவேந்தர் பிசிரி சாமியார், ரமணி சாமியார், திருவண்ணாமலையில சுத்தி இருக்கக்கூடிய மகான்கள், சாய்பாபா. உங்களுக்கு பிடிச்ச மகான் shelvi சொல்ல மாட்டேன், ஷெல்விக்கு பிடிச்சது ராகவேந்தர். ஆலங்குடி குருஸ்தலம், தென்குடி திட்டை குருஸ்தலம், இந்த குருமார்களா இருக்கிற தேடின்னு ஓட்டுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வெள்ளூர் நாராயணிய பீடம், குரு சன்னிதானம் தானே. தனி மனிதன் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காருன்னா அங்க சக்தி இல்லாம நடக்குமா? வாழக்கூடிய மகான்கள் சிலவரெல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்கள பிடிச்சிக்க நான் போவேன், அதனால சொல்றேன். எனக்கு ரிசர்ச் பண்ணனால சொல்றேன். விருச்சகத்துக்கு மன அழுத்தம் வரும். ஹெல்த்து தான். ஹெல்த்து வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. விருச்சகம் பிளட் சர்க்குலேஷனை பிளாக் பண்ணும். கழுத்துலேருந்து பிரெயினுக்கு போகிறது, ஹார்ட்டுக்கு போகிறது, முதுகு தண்டோடத்துக்கு போகிறது, கிட்னி போகிறது, நல்லா ஃபிட்டாக வச்சுக்கணும். நல்ல பிளட்டு தின்னராகக்கூடிய மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்காம உணவு முறையிலே மாற்றிக்கணும். மருதம் பட்ட பொடி, இந்த மருதம் பட்ட பொடியெல்லாம் நல்லா காய்ச்சி கஷாயம் குடிக்கணும். தான் டாக்டருங்க சொல்கிறாங்களே கத்திக்கின்னு. எல்லாம் ஆயுர்வேதிக் டாக்டர் எது எதுன்னு சொல்கிறாங்களே. பூண்டு நிறைய எடுத்துக்கணும், இஞ்சி எடுத்துக்கணும், இதெல்லாம் செம்மையாக வேலை செய்யும். புரியுதா? யாருக்கு?
விருச்சிகம்.
விருச்சகத்துக்கு. ஆர்ட் 30 வயசு ஆனவே 24 வயசு ரெண்டாவது குரு பரியாயம் முடிஞ்சு மூணாவது குரு பரிகாரத்துக்கு உள்ள போற யாரா இருந்தாலும் ஆர்ட் செக்அப் பண்ணிக்கணும். கூட இருக்கவங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. எதிரிங்க விஷயத்துல கவனமா இருக்கும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம், பிள்ளைகளுடைய கான்டாக்ட்ஸ்லாம் ரொம்ப கவனமா இருக்கும். அதே சொல்ல சுபவரியம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஆண்டு 2025. அடுத்தது தனுசு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெரியவங்க எழுத்தெல்லாம் பார்த்துக்கணும். தனுசுக்கு வந்து நம்ம இது அதெல்லாம் சொல்லக்கூடாது. திருவண்ணாமலை போறது, சரண்டர் ஆயிடணும். திருநள்ளாறும் ரொம்ப நல்லது. சுகர் பார்த்துக்கணும். சுகர் தான் தொந்தரவு பண்ணும். எதை பார்த்தாலும் ஸ்வீட்டாக தின்னுவீங்களே, கேட்க மாட்டீங்களே. முதுகும் சுகரும், சிலருக்கு வயிறு தொந்தரவு வரும். அதே சமயம் லாபம் ஏற்படும். லாபம் வந்தாவே பணம் வருதுன்னா தொழில் நல்லா வரும். இல்லைன்னா வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிப்பார். உங்களுக்கு அசையம் அசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தைரியம் வரும், நம்பிக்கை வரும், சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் இருக்கும். நீங்களும் அர்த்தாஷ்டம சனிக்குள்ள வரீங்க. அப்ப என்ன பண்ணணும்? எக்ஸசைஸ் பண்ணணும். அட போயா நான் பண்ண மாட்டேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது சனி பார்த்துக்கும். சனி வச்சு செய்வார்.
அப்போ சனியை திட்டின்னு தான் இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ற தனுசு அதிர்ஷ்டத்தோட இருக்கும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது தனுசு. அடுத்தது யாரு? மகரம். மகரத்துக்கு என்ன? காணிப்பாக்கம் விநாயகர். அதே போல திருக்கொல்லிக்காடு பொங்கு சனீஸ்வரர். ஏன்னா சனி விலகுதுல நன்றி சொல்லிட்டு வரணும். இந்த சனியால் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு ஒரு நம்பணும். நரம்பு, முதுகு, கழிவு பாதை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஆறில் குரு வராரு. மறைமுக நோய் உபத்திரம், கண்ணு, காது, மூக்கு, வாய், முதுகு தண்டோட கழிவுகள் போராட்டம், ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மற்றபடி விசிட்டிங் கார்டு போடுற அளவுக்கு ஸ்டேட்டஸ் வளரும். வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, படிப்பு இல்லை, எல்லாமே டெவலப் ஆகிடும். படிப்பு முடியல, டிகிரி முடிச்சிருவீங்க. வேலை இல்லை, வேலை கிடச்சிரும். தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம், தொடங்கிடுவீங்க. கொடுத்த வாக்க குடும்பத்தில் வெளிவட்டாரத்தெல்லாம் காப்பாற்றலாம். ரெண்டாம் இடத்துல வாக்கு இருக்கனால கோபப்பட்டீங்கன்னா அசிங்கப்படுவீங்க. சனி விலகிடுச்சு மொத்தமாக. அப்போ தைரியம், வண்டி வாகனம், மாற்றம், பெரிய பொறுப்பு எல்லாம் வரும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் மே மாதம் வரைக்கும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகும், ஆச்சரியமா இருக்கும். ஸ்டைலாக ரஜினி ஸ்டைலில் படிக்கட்டில் இறங்குறது, விக்ரம் ஸ்டைலில் இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. படிக்கட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தேவையில்லாத எதிரிகள் விஷயத்துல கவனம், வழக்கு போன்ற விஷயத்தில் கவனமாக இருப்பது மகரத்துக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னா கும்பம். கும்பராசிக்காரங்களுக்கு திருவனந்தபுரம் அனந்தபத்மநாப கோயில், திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு, உங்களுக்கு பிடிச்ச சனி கோயில், அது ரொம்ப நல்லது. கண்டிப்பா கும்பத்துக்கு வயிறு, வயிறிலிருந்து ஜீரண, வயிற்றில் உள்ள உறுப்புகள், மன அழுத்தம். சனி இருக்கு, எக்ஸசைஸ் தான், ஸ்ட்ரெச்சிங் பண்ணும். ஆனா லாபம், அசையமசைய பொருள் சேர்க்கை, வீடு நல்லா புதுசு கட்டுறது எல்லாம் வரும். பிள்ளைகள் விஷயத்துல மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுக்கு ஆதரவா இருக்கணும். பிள்ளைகளுக்கு நான் இருக்கம்மான்னு சொல்லணும். அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன்னு சொல்லணும். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கம், பிள்ளைகளோட தேக ஆரோக்கியம், பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டா இருக்கும். கர்ப்பஸ்திரீகள் மருந்து மாத்திரைகளை சரியா எடுத்துக்கணும். டாக்டருடைய ஆலோசனை மீறக்கூடாது. கும்பத்துக்கு என்ன வரும்? ஒரு டே கேர் சர்ஜரி இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு ஜம்முன்னு ஆயிடலாம். கும்பத்துக்கு ஆச்சரியமா இருக்கும். நோய் முற்றிலுமா நீங்கக்கூடிய அமைப்பு. பழைய கடன்கள், பழைய பிரச்சனை எல்லாம் பேசி தீர்த்துக்கணும். வார்த்தையில மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆயில் புல்லிங் செய்யணுமா? ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்துருக்காரு. நல்லெண்ணெய் பிரீத்தி, அது நல்லெண்ணெய் பரிகாரம் கிடையாது, பிரீத்தி அது. காலையில ஆயில போட்டு ஒரு 10 நிமிஷம் கூகுள் காகல் பண்ணிட்டு 20 நிமிஷம் காகல் பண்ணிட்டு துப்பிட்டு பிரஷ் பண்ணி அந்த பொழுது நல்ல பொழுதா இருக்கும்.
உங்கள் தேகம் வரைக்கும் மினு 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 மினுன்னு ஆயிடும். செஞ்சு பாருங்க. இல்லைன்னா பல்லுல சின்ன பிரச்சனை கூட பெருசாகும். டாக்டர் தப்பு பண்ணுவாங்க, இந்த பல்லு எடுக்கிறதுக்கு வேற பல்லு தோன்றுவார். சரியா? பிள்ளைங்கள் விஷயத்துல மட்டும் பூத கண்ணாடி அரைச்சு கூடு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? மீனம். மீனத்துக்கு ஜென்மசனி. இப்பவே பிளாங்க் ஆயிருப்பீங்க, தெம்பா இருங்க. மே மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள சுபகாரியெல்லாம் முடிச்சிருங்க. வேலை இல்லைன்னா கூட கல்யாணத்துக்கு யாராவது பொண்ணு கொடுக்குறாங்க பையன் கொடுக்குறாங்கன்னா பண்ணிடணும். நல்லா டெவலப் ஆவீங்க. தொழில் கண்டிப்பா கிடைக்கும். உத்தியோகம் ஏற்றம் பெறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல டெவலப் ஆகக்கூடிய ராசி யாரு? மீனம். சர்வமே ஜெயமா. மனதிற்கு பிடித்த விஷயம் நடக்கும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு அந்த டே கேர் சர்ஜரி, உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளில வருவீங்க. ஆனால் சந்தோஷமாயிடுவீங்க. பழைய கடனை செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தெய்வீக பயணங்கள் அதிகமாக ஏற்படுவீங்க. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீங்க. அப்ப என்ன அர்த்தம்? வேற மொழி பேசுறவங்க, கடல் கடந்து இருக்கிறவங்க, அங்கே import, export, trading, investment, start up இதெல்லாம் நல்லா நடக்கும். வாங்கி விற்கிறது, பொருள் ட்ரேடிங்கு, ஏஜென்சி, C&F கொலை குத்து பண்ணுவீங்களாம். ஏழரை சனியில ஜென்ம சனியில எனக்கு எல்லாமே நல்லது நடக்குதான்னு ஒரே புலம்புவீங்களாம். இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவீங்களாம். வீடு நிலம்லாம் சந்தோஷமா இருப்பா. எல்லா கிரகம் நல்லது பண்ணும், செய்யும் பாருங்க. எக்ஸசைஸ் பண்ணலன்னா அது வேற விதமா வச்சு செய்யும். எக்ஸசைஸ் தான் பெரிய பரிகாரம். குருவாயூர் போயிடணும், நல்லெண்ணெய் துலாபாரம் கொடுத்துடணும். பஞ்சவடி அனுமன் கோயில், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர், ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், எங்கெங்க ஆஞ்சநேயர் இருக்காரோ அப்படியே போய் உட்காந்துக்கணும். திருத்தணி பக்கத்துல நல்லாட்டூர் வீரமங்கல ஆஞ்சநேயர் குட்டியா இருப்பார். வியாசமுனிவர் பண்ணது. வால்ல மணியோட இருப்பார், ஜம்முன்னு இருப்பார். நல்லாட்டூர் வீரமங்கல ஆஞ்சநேயர். ஜெய் ஸ்ரீராம் ஓடிடுங்க. குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்குங்க. துணை அல்லது துணைவியாரோட சண்டை போட்டு குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டுறாதீங்க. நீங்களும் அலையாதீங்க. வைஃபோ அல்லது புருஷனையோ நல்லா அரவணைச்சுக்குங்க. டேக் கேர் பண்ணிக்கிங்க. மீனத்துக்கு ஓகேவா? நல்லது நடக்கட்டும்.
அற்புதம் சார், அற்புதம் சார். 12 ராசிகளுக்கும் ரொம்ப அழகாக நீங்கள் பலன்களும் சொன்னீங்க. எந்த கோவிலுக்கு போகணுங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த ஆண்டு நம்ம நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமையணும். அதற்கான உங்களோட வாழ்த்துக்களோட இந்த நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்யலாம்.
விகடன் நேயர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்ற வரையில் விடைபெற்றுக் கொள்கின்ற நன்றி கலந்த வணக்கத்துடன்.